ஈழத்துப் புலவரான புலவர்மணி ஆமு சரிபுதீன் என்பவரால் இயற்றப்பட்டதே முதுமொழி வெண்பா ஆகும். இவர் இந்நூலைத் தவிர சூறாவளி படைப்போர், புலவர்மணி செய்கு புதுக்குஷாம் போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இவருடைய முதுமொழி வெண்பாவிலே ஒவ்வொரு பாடலின் நிறைவிலும் ஒரு முதுமொழி இடம்பெற்றிருக்கும். இதனால் இந்நூலுக்கு முதுமொழி வெண்பா என்று பெயர் வழங்கலாயிற்று. உப்பில்லா கஞ்சியினை உண்ணும் அறுசுவை போல், தப்பிய கந்தை பீதாம்பரம் போல், ஒப்பும் பனையோலை பாயில் படுத்துறங்கும் வாழ்வார் மனங்கொண்டது மாளிகை. அதாவது இந்த உலகில் வாழ்கின்ற மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் என்று நோக்கும் போது உணவு, உடை, உறைவிடம் என்பவை முக்கியமானதாகும். இந்த தேவைகளில் தெரிவுகள் இருக்குமாக இருந்தால் அவை விருப்பம் என்று அழைக்கப்படும். இங்கு புலவர்மணி ஆமு ஷரிபுதீன் இருப்பதை கொண்டு திருப்தி அடைபவர்கள் இவ்வுலகில் இன்பமாக வாழலாம் என்ற கருத்தை மனம் கொண்டது மாளிகை என்ற முதுமொழி மூலம் கூறியுள்ளார். பாடலை கவனிப்போமாயின், உப்பில்லா கஞ்சியினை உண்ணும் அறுசுவை போல், உப்பில்லாத கஞ்சியை அறுசுவை உணவு போல விரும்பி உண்பவர்கள் இப்பூமியில் வாழ்கிறார்கள். தப்பிய கந்தை பீதாம்பரம் போல், அடித்து துவைத்து கிழிந்த ஆடையை பட்டு பீதாம்பரம் போல கருதி உடுத்து மகிழ்ந்திருப்பவர்களும் இப்பூமியில் வாழ்கிறார்கள். ஒப்பும் பனையோலை பாயில் படுத்துறங்கும் வாழ்வர். பனையோலையால் பின்னப்பட்ட பாயிலே படுத்தாலும் சுகமாக படுத்துறங்கி வாழ்பவர்களும் இப்பூமியில் உள்ளார்கள். எனவே நாங்கள் இவற்றை கருத்திற்கொண்டு எமக்கு கடவுளால் தரப்பட்டவற்றுக்கு நன்றி கூறி இன்பமாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இதுவே முதுமொழி வெண்பாவில் உப்பில்லா கஞ்சியினை என்ற பாடல் மூலம் புலவர்மணி ஆமு ஷரிபுதீன் எமக்கு கூற வரும் விடயமாகும். எனவே நாம் இவ்வுலகில் எமக்கு கிடைக்கின்ற விடயங்களுக்கு நன்றி கூறி மகிழ்ச்சியாக வாழ பழக வேண்டும். நன்றி.